Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய மாமியார் ஊர் இருக்கு பார்த்தீங்களா, மனைவியுடைய ஊர் கடையம், செல்லம்மாளுடைய ஊர் இருக்குல்ல, அந்த ஊரில் நிற்கிறோம். அதுக்கு பக்கத்தில் பாரதியார் அப்பப்போ வந்து உட்கார்ந்து அமர்ந்து கவிதையெல்லாம் எழுதுன ஒரு இடத்துல தான் இருக்கும். கோவிலில் நித்திய கல்யாணி அம்மன் கோவில் அருகில் இப்போ நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம். அந்த கோயிலில் தான் இருக்கோம்னு வச்சுட்டுங்களேன், அதில் நின்று பேசுகிறோம். இப்போ இங்கே யாரெல்லாம் நான் மட்டும் இல்லை, ஐயா லட்சுமி ஐயா இருக்காங்க, அப்புறம் வந்து சந்திரசேகர நாடார் இருக்காரு, அப்புறம் வந்து முரளி இருக்காங்க. இவங்க இப்போ வாங்க, ஏதாவது கதை பேசுவோம் வாங்க. வணக்கம் ஐயா. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, இது வந்து <laughs> அப்படின்னு பராசக்தியை பார்த்து பாரதியாருங்க பாடினார் இல்லையா?
காணி நிலம் வேண்டும்.
இப்போ திராவிட ஆட்சியாக இருந்ததுன்னா இந்த கோயிலில் தான்
ஆமாம், அது இந்த கோயிலில் தான் பாடினார், இந்த கோயிலில் தான் பாடினார், அப்படி தானே?
இந்த கோயிலில்
பாடினார்.
சரி
உட்காந்து பாடினார்.
இப்போ இது திராவிட ஆட்சியில் இருக்கும்போது அது மாதிரி கேட்டார்னா, ஐயரை வீட்டுக்கு போங்க, உங்கள் வீட்டை மகளிர் விடியல் பேருந்தில் ஃப்ரீ, மாதம் 1000 ரூபா கொடுத்துருவோம், 20 கிலோ அரிசி மோடி கொடுத்தா கூட நாங்கள் தான் கொடுத்ததா ஸ்டிக்கர் ஒட்டி சொல்லுவோம், உதவிசூரியன் மட்டும் ஓட்டு போட்டுருங்க ஐயரை அப்படிம்பாங்க.
சரி,
அப்புறம் அங்கிட்டு போய் பாப்பானா ஒழிக்கணும் பாப்பானா ஒழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். ஆனால் பாரதியார் இருந்திருந்தாருன்னா இவனோட இல்லாத கவிதைகள், இது கூட புரட்சி கவிதைகள் நிறைய வந்திருக்கும். உண்மையான விஷயம் அதுதான்.
கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே சுதந்திர போராட்டம் அவருக்கு காலத்தில் நடந்துச்சு.
ம்.
ஆனால் இப்போ திராவிடத்தை வந்து நம்ம வேற இருக்கிறதுக்கு பெரிய பாடுபட வேண்டியதாக இருக்குது. இப்போ
ஆமா
இனி திராவிடர்கள்ட்ட இருந்து சுதந்திரம் கேட்க வேண்டியதான்.
ஆமா, அதான் வெள்ளைக்காரன்ட்டு வந்து அவங்க எல்லாம் போராடி சுதந்திரம் வாங்கி தந்தாங்க.
முன்னால் வெள்ளைக்காரன்ட்ட இருந்து கேட்டோம். ஆ
நம்ம இந்த கொள்ளைக்காரன்ட்டு இருந்து நம்ம சுதந்திரம் வாங்க போராடுவோம். அதானே விதி, அதை செய்தானே ஆகணும்.
ஆமாம், அது
என்ன ஐயா சொல்றீங்க?
ஆமா, நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே, இந்த நிலை கெட்ட மனிதரை நினைக்கையிலே நீ. பாரதியார் பாடல் பாடின இடம் இந்த இடம்.
சரி.
நிலை கெட்ட திராவிடர்களை
திராவிடர்களை.
மாத்தி பாடுங்க ஐயா.
நிலை கெட்ட எத்துவாளிகளை பாருங்க.
உண்மையிலே பாரதியார் இன்னைக்கு இருந்திருக்கணும். உண்மையிலே நம்ம அவருடைய இடத்துல வந்து இருக்கிறோம். அவரை மாதிரி ஒரு பாரதியை போல ஒரு பாடல் எழுதுகிற ஒரு கவிஞன் இன்னைக்கு இல்லையே அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
ஏன் வைரமுத்தெல்லாம் கவிஞனாவே கணக்கு.
ஐயோ,
ஏன் இந்த இடத்துல அந்த
எதுக்கையா அந்த காமமுத்துவ போய் இப்ப ஞாபகப்படுத்துறீங்க?
ஏங்க, இந்த இயற்கை சூழ்நிலையில இப்படி ஒரு தெப்ப குளத்தோட இப்படி ஒரு நித்தியாலயம் கோயில இருந்து அந்த மண்டபத்துல இருந்தா தல்லாரே எல்லாருக்கும் பாட்டு வரும். அவருக்கு தேசபக்தி ரொம்ப இருந்தனால.
கண்டிப்பா.
ரெண்டாவது அக்னி குஞ்சொன்று கண்டேன் என்று சொல்லுவார் தெரியுமா?
ஆமா.
அந்த பாட்டை படிச்சு பாருங்க, அதுல எவ்வளவு தேசப்பட்டு இருக்குன்னு பாருங்க. அவரு தேசமே வாழ்க்கைன்னுட்டு வாழ்ந்தவர்.
ம்
17 மொழிகள் சேர்ந்திருந்த ஒரு தெரிஞ்சிருந்த ஒரு மகான்.
ம்
அவரு நினைச்சிருந்தா எவ்வளோ பொழைச்சி வேற நம்ம துட்டு பார்த்துருக்கலாமே.
ஆமா
நம்ம முரசொலி வச்சு முரசொலி எல்லாம் நடத்த மாட்டாரு. ஏதாவது தேசபக்தியான ஏதோ ஒரு பத்திரிகை நடத்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நல்ல ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா
எவ்வளவோ வேலைகளை செஞ்சு துட்டு சம்பாரிச்சிருக்கலாம்ல.
ஆமா ஆமா. படிக்க தெரியாத ஆளு.
அண்ணா அறிவாலயத்துக்கு எதிர்த்தப்ப வேற ஒரு அறிவாலயம் கட்டியிருக்கலாம்ல.
வெள்ளைக்காரன்ட்ட கொஞ்சம் காசு வாங்கிட்டு செட்டில் ஆயிருக்கலாம்.
ஆமாம், பாரத மாதா அறிவாலயம்னு ஒன்று கட்டியிருக்கலாம். இன்னைக்கு திராவிடர்களின் குலதெய்வம் கருணாநிதி இங்கே மாதிரி கிடக்குல்ல. ஆமாம் இல்லையா? அவங்களுடைய வாரிசுகள் தான் இனிமேல் அவங்க தான் இந்த திராவிட கொள்கை.
ஆமா.
அந்த திராவிடத்துக்கு கொள்கை தான் என்ன? நானும் இது வரைக்கும் புக்கு படித்து படித்து தான் பார்த்துருக்கேன்.
திமுகவின் கண்ணகி, திமுகவின் கண்ணகி கனிமொழி.
எல்லாம் காப்பி அடிக்கிறது தான், காப்பி அடிக்கிறது தான்.
இல்ல இல்ல,
பராசக்தி படத்துக்கு வசனம் எழுதினவர் அவரு.
ஏங்க அப்படி இருந்துட்டா பரவாயில்லைங்க. ஒருத்தன் மெத்தப்பட்டவன் கடத்துறான், பார்த்தா திமுக கானுங்க. ஒருத்தன் வந்து நாங்கள்
பெண்களை சேஸ் பண்ணிட்டு போய் இது பண்றாருங்க.
போயிட்டு இருக்கா சென்னையில பார்த்தா திமுக கொடி தான் கட்டியிருக்கான்.
ஆமா, பார்த்தா திமுக கொடி கட்டிக்கிட்டு, திமுக கொடி கட்டிக்கிட்டு என்ன வேணா பண்ணலாங்க.
இல்லை முன்னால சபாநாயகர் வந்து
சமூக சேவைகள் எல்லாமே செய்யலாம். ஆனா கொடி மட்டும் முக்கியம்.
இல்லை அண்ணாச்சி, இப்போ அன்னைக்கு ஞானசேகரனுக்கு வந்து அப்பா வந்து என் தம்பின்னு சொல்லிட்டாரு, சபாநாயகரே சொல்லிட்டாரு.
சபாநாயகர் அவரு அந்த பதவிக்கே லாய்க்கு இல்லாத
இப்போ சேஸ் பண்ணவங்களை விசாரிச்சு நல்லா பிடிச்சி பார்த்தீங்கன்னா இன்னொரு மினிஸ்டர் வருவார்,
அவரும் தம்பி தாங்க.
இன்னொரு தம்பி. அன்னைக்கு சார் எங்கேன்னாங்க.
தம்பி அல்லது மச்சான் ஏதாவது ஒரு முறையை சொல்லுவாங்க. ஆகா, அப்போ திராவிட சித்தாந்தங்களே எங்க இருக்குன்னு தெரியல. பாரதியார் வந்து இப்படி இந்த ரூட்டுனா இவனுக்கு இந்த ரூட்டு நேர் எதிரான ரூட்டு.
ஆனா இன்னைக்கு நம்மளுமே இதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பேசுறோம்னா, அந்த இன்ட்ரெஸ்டான்னு சொல்ல முடியாது, ஒரு உத்வேகத்தோட ஒரு ஆக்ரோஷத்தோட பேசுறோம்னா அதுக்கு காரணம் அண்ணாமலை தான்.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா.
அண்ணாமலை அவர் அந்த ஒரு வேள்வியை ஆரம்பிச்சு வச்சாரு. அது இன்னைக்கு தமிழ்நாடு முழுதும் நம்ம மட்டும் இல்லை, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லைங்க, நான் பாட்டு சிவில் இன்ஜினியருங்க. நான் பாட்டு
ஆமா.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அந்த திருட்டு கூட்டத்தை தவிர அவங்க தான் கொஞ்சம் நம்மளை திட்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த விஷயத்த மனம் விரும்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல உண்மைதான் அது. அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த கற்பழிப்பு விவகாரத்தை கவனம் ஈர்க்கணுங்கிறதுனால சாட்டை எடுத்து அவரை அடிக்கல அப்படின்னாலே அதை இழுத்து மூடிப்பாங்க. இப்போ அண்ணாமலை கையில எடுத்த பிறகுதான் அது வந்திருக்கு.
அதான் அந்த வேள்வி.
இல்ல, இப்போ அதை மறக்கடிக்கிறதுக்காக இந்த பெண்களை போன காரை சேஸ் பண்ணி போய் அவங்கள வந்து செருப்பு தகுனது.
சேஸ் பண்ணி இல்ல, இதுலயே தான் அப்பாவுக்கு இன்னொரு தம்பி தான் இல்ல இருக்காரு. அன்னைக்கு சார் எங்கே, இன்னைக்கு கார் எங்கே? காரை காணலையே.
ஆமா, காரை காணவில்லை.
ஏங்க, எல்லா ஆட்சியிலையுமே குற்றவாளிகள் இருக்கத்தாங்க செய்வாங்க. இந்த ஆட்சியில நம்ம இப்ப பிடிபடுறது அவ்வளவுமே திமுக கொடியில பறத்துக்கிட்டு கிடக்கு.
இல்ல, எல்லா ஆட்சியிலையும் குற்றவாளிகள் இருப்பாங்க. இந்த ஆட்சியில குற்றவாளிகள் மட்டும்தான் இருக்காங்க,
ஓ அப்படியா? அல்ல, குற்றம் செய்ய போறப்பவுமே நம்ம வந்து திமுக கொடியை கட்டிக்கிட்டோம்னா நிச்சயம் மினிஸ்டர் சபாநாயகர் யாராவது வந்து தம்பின்னு சொல்லி வெளியே கொண்டாந்துருவாங்க.
நல்லவங்களே இல்ல.
ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
அதான் இருக்காங்களே இவங்க எல்லாம் அவங்க வகையறா தானே இருக்காங்க.
இல்ல, ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு என்ன புகழ்ந்து நானே சிலை வச்சுக்கிறேன்னு சொல்லி போய் வச்சுக்கலாம். ஒன்னே ஒன்று இனிமேல் வந்து காமராஜர் ஆட்சின்னு சொல்றதுக்கு பதிலாக ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லணுமா? அவரே சொல்லிக்கிறாரு. இனிமேல் இந்த இவங்க வந்து ஓட்டு கேட்கும்போது என்னைக்காவது கருணாநிதி ஆட்சி தருவேன், அண்ணா ஆட்சி தருவேன்னு என்னைக்கா கேட்டுருக்காங்களா?
ஆமா, அவரு என்ன செய்தார்னு கேட்பீல்ல.
இல்லை, இனிமேல் வந்து இப்பவுமே
கருணாநிதி என்ன செய்தார்? காமராஜர் அணையை கட்டினார். கருணாநிதி என்ன செய்தார்? பொண்டாட்டியை கட்டினார்லாம் சொல்லக்கூடாது கணக்கு.
இல்லை, 2026 எலெக்ஷன்ல இதே ஸ்டாலின் ஆட்சி நான் தருவேன்னு சொல்லிட்டு எத்தனை இடத்துல டெபாசிட் போகுதுன்னு பார்ப்போம்.
ஆமா, இது என்ன?
அப்பவும் காமராஜர் ஆட்சி தருவேன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அப்போ உங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியலன்னு தானே அர்த்தம்.
ஆமா, அது உண்மைதான். அதுல என்ன சந்தேகம்?
காமராஜ் ஆட்சியை ஒருத்தராலும் கொடுக்க முடியாது.
எங்க நம்மெல்லாம் பாமரங்க. இன்னைக்கு வந்து நம்மளுடைய கருத்தை வெளியே சொல்லணும்னு நினைச்சு வர்றோம்னா காரணம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இவனுக்கு சொல்ற முட்டாள்தனமான கதைகள் எல்லாம் கொண்டு போய் இதான் வரலாறு ஆக்கிக்கிட்டு போயிடக்கூடாது. திராவிட வரலாறு எழுதி வச்சு விட்டானு.
இல்ல, அப்படித்தானே அவங்க உருவாக்குறாங்கல்ல.
ஆமா
சுதந்திர போராட்ட வீரர் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்றாங்க.
எம்மாடி,
ஆமா, அப்படி சில இது வச்சாங்கல்ல
யாருக்கு சுதந்திரம் கேட்டாரா?
சுதந்திர போராட்ட வீரர் சொல்றோம், ஆனா சுதந்திரமே கொடுக்காதையா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரனை பார்த்து சொன்னாரு.
ஆமா, அவர் சொன்னவர், கடிதம் எழுதினவர், தீர்மானம் போட்டவர், சுதந்திர தினத்தை கருப்பு தினமா கடைபிடிச்சவர்.
ஆமா,
ஆனா அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி குடியரசு தின அணிவகுப்புல
நீ சுதந்திரம் கொடுத்துட்டு போறேன்னா இந்த முட்டா பயல்களுக்கு ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, தெரியாது.
இல்ல இல்லைங்க, அவங்க அண்ணாச்சி அவங்க கேட்குற சுதந்திரம் வந்து மெத்தப்பேட்டமை விற்கிறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடு, கஞ்சா விற்கிறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடு, இந்த பொண்ணுகளெல்லாம் விரட்டி போகிறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடு.
ம் ம் ஆமா
இப்போ பெண்களை பின்தொடர்ந்தாலே 5 வருட சிறை தண்டனை நாங்களா?
ஆமா.
இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் 5 வருஷம் சிறை தண்டனை வாங்குறாங்கன்னு பார்ப்பேன்.
அது அது அது
அண்ணா நகர்ல சிறுமி கற்பழிக்கப்பட்டதுக்கு குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க, சிபிஐ விசாரணை வேண்டான்ட்டு.
ஏங்க அப்போ சட்டம் இல்லைங்க, இப்போ புதுசாலாம் சட்டம் போட்டாங்க. பெண்ணை தொடர்ந்தாலே பின் தொடர்ந்தாலும் 5 வருஷம் தண்டனைட்டு போன வாரம் தானங்க போட்டாங்க, 10 நாளைக்கு முன்னால் தானே போட்டாங்க.
ஆமா, அதெல்லாம் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை தொடர்ந்து போட்டாங்க.
அது அது வந்து திராவிடர்கள் மட்டும்தான்.
போனி ஆயிடுச்சுல்ல, இன்னைக்கு போடுங்க ஒரு 5 பேரை.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை தொடர்ந்து இந்த சட்டத்தை ஸ்டாலின் அரசாங்கம் கொண்டு வந்துச்சு. உண்மைதான், கரெக்டான இடத்துல பிடிச்சிட்டு.
ம்
இப்ப இதுல என்ன பண்ண போறாங்க?
அதான் சொல்றேன், அந்த சட்டம் வந்து திமுக கிடையாது.
இப்போ இது எத்தனை மாசம் கழிச்சு போடுவாங்க?
அதான் முக்கியமான விஷயம். நீங்க
முக்கியமான விஷயம், ஒன்லி ஃபார் தமிழன்ஸ்,
தமிழன்
தமிழன்
திராவிடர்கள் கிடையாதோ?
திராவிடர்கள் கிடையாது, பொருந்தாது.
திராவிடர்களுக்கு பொருந்தாது. திராவிடர் யாரு? கற்பழிக்கிறவன், கள்ளக்கடத்தல் பண்றவன், கொள்ளைக்காரன், குறைக்காரன், கற்பழிப்புவாதி, கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், விற்கிறவன், கடத்துறவன், இவங்கதான்.
கொள்ளக்காரன்.
அதான் திராவிடம்.
இல்லை, குறைஞ்சபட்சம் இந்த ஒரு 4 வருஷம் ஆட்சியில் இவங்க எவ்வளோ கொடி அடிச்சிருக்க சான்ஸ் இருக்கு?
அல்ல, முதல் ஒரு வருஷத்துல உள்ளது அன்றைய நிதியமைச்சர் அவர் சொன்ன தப்பா இருக்குது, கரெக்டான புள்ளி தான் சொல்லியிருப்பாரு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் 30,000 கோடி அடிச்சிட்டாங்கன்னு சொன்னார்.
அது மச்சானும் இவனும் சேர்ந்து அடிச்சது, மகனும் மச்சானும் அடிச்சது.
ரெண்டு பேரும் சேர்ந்து மட்டுமே அடிச்சாங்க. உதயநிதியும் சபரீசனும் அடிச்சது 30,000 கோடி ஒரு வருஷத்துலன்னு சொன்னாரு. இப்ப 4 வருஷம் ஆச்சு.
மற்ற எல்லாரும் சேர்ந்து அடிச்சதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 லட்சம் கோடிக்கு போகும்.
இப்ப அவருக்கு மக்களுக்கு தெரியுதா இல்லையா, அவருக்கு தெரியாம பாத்துக்கிறாங்க.
இல்லை, இந்த ரூபாயை வச்சுட்டு என்ன செய்வாங்களா?
பார்த்துக்கலாம்.
இந்த ரூபாயை வச்சுட்டு என்ன செய்வாங்களா?
கடைசியில் 6 அடி இடம் கூட கிடையாது. இந்த மோதிரம் இருக்குல்ல, அது தங்கத்துல இருந்தா விரல வெட்டி எடுத்து விடுவாங்க.
அதான் எனக்கு புரியலை. இல்லை, என் முன்னாலெல்லாம் இப்போ ஒரு கோடி ரூபா காட்டினாங்கன்னா நான் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து கிடப்பேன்.
மோதிரம் கலர் இல்லைன்னு.
என்னடா இது, இது எதுக்கு நம்மகிட்ட கொண்டாந்து காட்டுறாங்க?
சரி, நான் ஒண்ணு கேட்குறேன், கருணாநிதிக்கு ஒரு கணையாளி போட்டார்ல அண்ணாதுரை அப்படின்னு ஊருக்கு ஊரா சொல்லிட்டு இருந்தார்ல, கண்ணதாசன் எழுதி விட்டார், அது வேற கதை. அந்த கணையாளியை கூட வச்சு புதைச்சாங்களா, இல்ல அதை உருவிட்டு புதைச்சாங்க?
ம் ம் ஐயோ, ஆமாம்
உருவேச்சு உருவேச்சு மக்கள் பணத்தையே உருவுறாங்க, இதை உருவ மட்டும் விட்டுருப்பாங்களா?
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் ஒரு யோசிச்சு பாருங்க. அந்த நித்திய கல்யாணி அம்மன் கோயில் வந்து எவ்வளோ புனிதமானது, எவ்வளோ ஆன்மீகத்துவமானது.
ம் ஆமா.
பாரதியார் பாடும்போது இதில் இருந்த உயிரோட்டம் இன்றைக்கும் சாமி உயிரோட்டம் தான் இருக்கும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அறநிலையத்துறை கண்ட்ரோல்லாம் இருக்குது.
ஆமா, அதனாலதான் அங்கங்க இப்படி இருக்கு.
அன்னைக்கு பொதுமக்களாக சேர்ந்து கூட எவ்வளவோ நிறைய பண்ணியிருப்பாங்க. பாரதியாரே இதில் உட்காந்து பாட்டு பாட விட்டுருக்க மாட்டாங்க. ஆமாம், பிடிச்சி உள்ளே போட்டுற மாட்டான்ட்டுருவானுங்க. இருந்தாலும் என்னமோ பேசுகிறான், நமக்கு வில்லங்கம் ஆயிரும், ஓட்டு விழாது. பாரதியாருக்கு சிறை தண்டனை போட்டு மிரட்டி,
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ சுதந்திரமே கொடுத்துடக்கூடாதா?
இதுல
அதனால தானே சுதந்திரம் வேண்டாம்னாங்க.
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். அந்த ஆஸ்துறையை சுட்டு கொல்றதுக்கு முன்னாடி நீலகண்ட பிரம்மச்சாரி தலைமையில தான் அவங்க ஒரு 10-12 பேர் ஒன்றா கூடுறது, பாரதியார் உட்பட. அப்போ அந்த வேள்வி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அந்த சூலத்துல வந்து பெருவரலை குத்தி அந்த ரத்தத்தால எல்லாம் பெரும்பாலும் அதுல இருந்தது பிராமணர்கள். அந்த ரத்தத்தால நெத்தியில திலகம் விட்டு, chinnappa ganesan உக்கு தெரியும், சமீபத்துல நம்ம ஒரு பெரிய ஆளா போய் சந்திச்சோம்.
சம்மதம்.
அவர் சொன்ன தகவல், ரத்த திலகம் இட்டு சபதம் செய்து தான் அவங்க போவாங்களாம்.
இல்லைங்க, அன்னைக்கு
அது மாதிரி இப்போ நம்ம அண்ணாமலை ஷாட்டை அடித்து சபதம் செய்து ஆரம்பிச்சிருக்காரு.
நல்ல வேளை அவர் வந்து
இல்ல, அதோட அவர் வந்து செருப்பு போடாமையும் ஒரு இது எடுத்திருக்காரு.
அதான் தான் சொல்றேன், இந்த ஆட்சி அகற்றப்படுறது வரைக்கும் நான் நம்ம பாதணிகளை அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அணிய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆமா ஆமா,
இது ஒரு முக்கியமான தகவல் இந்த நேரத்தில் நம்ம, ஏன்னா இங்கே வந்ததுனால நமக்கு அந்த ஞாபகம் வந்தது.
இவங்களுக்கு இப்போ பிடிக்காத விஷயமே என்னடான்னா,
அவங்க
இந்த சபதம் வந்து விரைவில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் அண்ணாமலை அவர்களுக்கு.
கண்டிப்பா நிறைவேறும்.
இல்லைங்க, பிராமணனை துரத்தி துரத்தி விட்டு இவங்க இன்னைக்கு பிராமணன் தான் அங்கே மைக்ரோசாஃப்டில் பெரிய லெவலில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எல்லா விஷயத்துலையும் அவன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ் பிராமணன் ஆகிப்போச்சு. இன்னைக்கு விவேக் ராமசாமி அப்படி இப்படின்னு 1008. இன்னைக்கு அமெரிக்காவே அவனால நம்பிக்கிட்டு இருக்கு. அவங்க இங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா இந்தியா இந்த லெவலுக்கு போயிருக்கோம். அவன் மூளை இருக்கவங்க இருக்கக்கூடாது, முட்டாள்கள் தான் வேணும். அதை தான் சொன்னார், முட்டாள்களா வேற என்னமோ இன்னொரு கெட்ட வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். கொட்டிட்டு மக்கள் தான் எனக்கு தேவைன்னு சொல்லி பெரியாரே சொன்னார்னு ஒரு வீடியோவே பார்த்தேன். அப்போ அவங்க எதிர்பார்க்கறது முட்டாள்கள் தான் வேணும் போல இருக்கு. அறிவாளி வெளியே தள்ளி இருக்குமா? அதுக்காக அறிவுங்கிறது இப்போ பிராமணருக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ
திராவிடம்ங்கிற ஒரு வார்த்தையை ஏற்றுக்கொண்டாலே நீங்கள் முட்டாள் தானே.
ஆமாம்,
முட்டாள் இல்லைங்க, திருடன்
இல்லை இதில் நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, நல்ல வேளை அண்ணாமலை வந்து பிராமணர் தவிர்த்து உள்ள ஒரு ஜாதியில இருக்கார்.
அதாவது
அதனால இவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. இல்லைன்னா அவரை வந்து ஒரு வழி பண்ணி இவங்களும் வெவ்வேறு ரூட்டில் போட்டு அவரை ஸ்கெட்ச் போட்டுருவானுங்க.
இல்லை, அதுவும் ஒரு உண்மைதான், உண்மைதான். அவர் பிராமணன் இல்லாமல் இருக்கனால.
அது ரெண்டாவது ஒரு சத்திரிய குணத்தோட வந்து ஒரு நிற்கும் போது தன்னாலே சத்திரிய குணம் மிச்சவங்களுக்கும் வந்துடும்.
இல்லை, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஆமாம்,
ஆமாம்,
இல்லை, இங்கே ஒரு இது விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இப்போ திராவிடர்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ மோடியும் ஒரு திராவிடர் தான், சரிங்களா?
ஏன் என்னாச்சு அவரை கொச்சப்படுத்தாதீங்க என்னாச்சி. ஐயோ நீங்க வேற, திராவிடர்னு சொன்னாலே நமக்கு கடுப்பாயிருவோம். நீங்க வேற. ஆறு
அதாவது திராவிடர்கள்னா தமிழ்நாடு, கேரளா, நம்ம கர்நாடகா, ஆந்திரா, அப்படியே போனீங்கன்னா குஜராத் வரைக்கும் வருது.
ஆந்திரா, தெலுங்கானா,
இது எல்லாமே திராவிடர்கள்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அண்ணாச்சி மொகஞ்சோதரா ஹரப்பா வந்து திராவிட கட்டடக்கலையிலே இருக்குங்காங்க. அது பாகிஸ்தான்ல இருக்கு. மொகஞ்சோதராவும் ஹரப்பாவும் பாகிஸ்தான்ல இருக்கு. அப்போ திராவிடர்களுக்குடைய பூமி வந்து அங்கதான் இருந்திருக்கு. இங்க இருக்கவங்கெல்லாம் இப்போ யாரு? தமிழர்கள், இந்திய தமிழர்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய இந்தியர்கள். அதை முதல்ல புரியணும். அதை விட்டுட்டு திராவிடர்கள்னு மோடியை போய் சொல்லிட்டீங்களா அண்ணாச்சி? அண்ணாச்சி அவமானமா இருக்கு அண்ணாச்சி.
இல்ல, ஒரிஜினல் திராவிடர் அவர் தான்.
இனி திராவிடன்னு சொல்றதுக்கே ஒருத்தர் கூசணும். இல்ல, நம்ம ஒரு காலத்துல திராவிடம் என்ன என்னன்னு தெரியாம அந்த கட்சியில இருந்திருப்போம்.
இல்ல
ஈவேராவுக்கு பேரை சொன்னாலே இப்ப அவன் அவன் மண்டை பிச்சு இந்த கேடுகட்ட ஆட்களையா நம்ம இவ்வளவு நாள் கொண்டாடிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப ஆகி போச்சு. அவருக்கு பேரை எடுத்தாலே காரித்து போற மாதிரி ஆகி போச்சு.
ஆனா அந்த இல்ல, இந்த விஷயத்துல சீமானை வந்து நம்ம பாராட்டுறோம் இந்த நேரத்துல.
ஏன்னா அவரு கூடவே அவருக்கு சித்தாந்தத்தை வாங்கிட்டு இவ்வளவு நாள் சுத்திட்டு இருந்த ஆளு
ஏன்னா
இல்ல, அவர் தேசிய சிந்தனை பேசுனதுனால சீமானை பிடிச்சு போச்சு அண்ணாச்சிக்கு.
ஈவேரா.
அண்ணாச்சிக்கு பிடிச்சது ஒரு பக்கம்
இல்ல அந்த முகாம்ல இருந்து பேசுறாருல அவரு, அது முக்கியம் இல்ல.
இல்ல, அவர் வந்து நான் தாண்டா பாரதியன், தமிழன் தாண்டா பாரதியன்னு சொன்னாரு.
அண்ணாச்சி இவ்வளவு வருஷமா கட்சியில இருந்தாரு, கட்சியில
ஆமா, நான் தான் இந்தியானாரு. அதனால சீமானை பிடிக்குது. ஆமா, இல்ல திராவிடர்களை இன்னைக்கு போல்டு அடிச்சதுல இன்னைக்கு சீமான் வந்து பவர்ஃபுல்லா அடிக்கிறாப்ல. நம்ம ஆளுக்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ரைட்டு ரைட் அடி.
இல்ல அப்படி இல்ல, நம்ம ஆட்கள் முன்னாடி இருந்தே அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இதுதான்
நம்ம சொன்னோட
நம்ம சொன்னதான் அவர் சொன்னாரு.
சொல்றோம் சொல்லிட்டோம்.
கருத்தை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளல.
நம்ம சொல்லும்போது ரீச் ஆகல.
இல்ல, இது வேல்யூ அடிஷன், ஒரு வேல்யூ அடிஷன். அந்த திராவிட சித்தாந்தத்தின்
இல்ல, ஒரு திராவிடராக இருந்துட்டு இப்ப இந்த மாதிரி சித்தாந்த பேசுறதுனால அவரை எல்லாருக்கும்
ஆமா, அவர் அந்த அதிலே ஊறி தெளித்து அதுல இருந்து வெளியே வந்தவர்.
ஆமா,
அதை பேசும்போது அது ஒரு வேல்யூ அடிஷனா இருக்கு. இன்னைக்கு திராவிட சித்தாந்தத்தை
கரெக்ட்.
அடித்தளத்தையே இன்னைக்கு அசைச்சு காட்டிட்டு
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இன்னொன்னு சீமான் விடுற மாதிரி இல்லையே, துவச்சி
இல்ல
நல்ல
துவச்சி காய போட்டுருவார் போலக்க.
சீமான் விடுறாரோ இல்லையோ, சீமான் விடுறாரோ இல்லையோ, இவங்க அவரை விடுற மாதிரி இல்ல.
இல்லையோ அவரை விடுற மாதிரி இல்லை.
இல்ல, சீமானுக்கும் அதாவது பெரியாருக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்ல அப்படிங்கிற காலம் வந்துடும் வந்துடும் போல இருக்கு. திராவிடர்களுக்கு அந்த மாதிரி கதற ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. போற பக்கம் பார்த்தா
நீங்க மொத்த வியாபாரத்தையும் கடையை சாத்துற மாதிரி செய்திகள்னா அப்புறம் அவருக்கு கோவம் வராதா? நீங்க
சரி, இப்போ யார் அந்த சார், யார் அந்த கார், இந்த ரெண்டுக்கும் பதில் கிடைக்குமா?
கார் கிளைமாக்ஸுக்கு வந்துட்டோம். அண்ணாச்சி சொல்லுங்க.
யார்கிட்ட போய் கேட்குறீங்க?
கிடைக்கும், ஆனா கிடைக்காது.
யார் அந்த சார், யார் அந்த கார்?
சாரையும் கண்டுபிடிக்க போறது இல்ல, காரும் கண்டுபிடிக்க போறது இல்ல.
கண்டுபிடிக்க போறது இல்ல,
இல்லை, இந்த
எல்லாம் திராவிடர்கள்னாலே
கார்ல ஓட்டுநரையும் கண்டுபிடிக்க போறது இல்ல.
இடத்துல நீதித்துறையை இல்லை, இந்த இடத்துல நீதித்துறையோட ஸ்பீடு வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பத்தாத மாதிரி தோணுது.
உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தாச்சு. அதனால
அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரணும்.
கண்டிப்பா.
அப்போ சட்டங்களை மாற்றணும்.
அதான் RS Bharathi சொன்னார்ல, நீதி அரசர்கள் எல்லாம் நாங்க போட்ட
ம்.
நாங்க போட்ட பிச்சை.
பிச்சைன்னு சொல்லிவிட்டார்ல.
ஐயோ,
அப்புறம் நீதியரசர்கள்லாம் நிறைய பேர் இவங்க போட்ட பிச்சையா இருக்கும்போது எப்படி தீர்மானம் இது கிடைக்கும், நீதி கிடைக்கும், யோசிக்க வேண்டிய இடத்துல தானே இருக்கு. அது
இல்லை, நல்ல நீதிபதிகளும் நிறைய இருக்கிறாங்க இல்லையா? நம்ம அதை அப்போ அதையும் நம்ம பாராட்டாம இருக்க முடியாது இல்லை.
இருக்காங்க இல்லை, அதை நம்ம மறுக்கலை, பாராட்டலை. அவங்க இருக்கனால தான்
நான் இப்போ
இல்ல இல்ல, அது நீங்க சொல்ல தப்பு.
நீதி வாழுது.
நீதிமன்றம் வந்து அதாவது சட்டத்தை மீறி எங்கேயுமே சொல்ல முடியாது.
ம் ம்
கொஞ்சம் டிலே ஆகுது, அதனால தான் இப்போ நம்மளுக்கு தெரியுது. அதை மாதிரி அது டிலே ஆகாம இவங்க தான் பார்த்துக்கிடுறாங்க.
இல்லை,
டிலே பண்றது தான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே.
அதாவது வந்து வேங்கை வயல்,
இங்கே ஏதாவது ஒரு ஸ்டே வாங்குவாங்க, அங்கே போய் ஸ்டே சுப்ரீம் கோர்ட்டில் போய் இது பண்ணுவாங்க.
அண்ணாச்சி, சட்டப்படி வாழ்றவன் மனுஷன் அண்ணாச்சி. சட்டத்தில் உள்ள ஓட்டையை பயன்படுத்தி வாழ்றவன் திராவிடன். அவன் ஓட்டையை வச்சு தானே அப்பப்போ வாய்தா வாங்குறது, அது வாங்குறது, இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, தமிழ் எழுதித்தாங்க, இங்கிலீஷ் படிக்க தெரியல, அப்புறம் இது பிடிச்ச திராவிட லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ், அதுக்குன்னு தனி லாங்குவேஜ் இல்லாமல் போச்சு.
வேங்கை வயல் விஷயத்துல இல்ல, அதான்
நல்ல வேலை தெலுங்குல எழுதித்தாங்கன்னு சொல்லி எவனும் ஒன்றும் கேட்காம இருக்கான்.
இல்ல, அதாவது வேங்கை வயல் விவகாரத்தை 2 வருஷம் கொண்டு போயிட்டாங்க.
இப்படி டிலே பண்ணுறது அதோடைய ப்ரொசீஜரை.
பல தடவை ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட் தலைமை நீதியரசரே வந்து திட்டுனார். திட்டுன பிறகு இவங்களுக்கு சூடு வரல. இப்ப திடீர்னு ஒரு 3 பேரை இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க.
அது இப்போ திருமாவளவனுக்கே பொறுக்கலையா இருக்கு.
ஆமா, திருமாவளவன் வந்து ஆமா
அது வந்து மறு விசாரணை எல்லாம் வேணும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அது வந்து இல்ல, இதை வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு இன்னும் கேட்கிறாருல, இதை அன்னைக்கே கேட்டிருக்கலாமா? முதலாவது அவருக்கு தான் தெரியுமா, கூட தானே இருக்காரு.
அது இப்போ எங்க ஆளே மாட்டி விடுங்க தெரியாதுல்ல ஐயா.
அப்ப மாட்டி விட்டாங்கன்னு சொல்றிய, அப்ப உண்மை குற்றவாளி இல்ல.
ஆமா, அது வந்து திருமாவளவனுக்கு தான் தெரியும்.
சரி, நம்ம காரு சாருக்கே வருவோம்.
ஆ
சாருன்னு யாருங்கிற சாருங்கிற இது வரைக்கும் காணிக்கல, மறைச்சிக்கிட்டே போயிட்டாங்க.
ம் ம்
அந்த உண்மையை வந்து வெளி உலகத்துக்கு காணிக்காம இன்னமும் அது மாசு படிந்த அந்த சாரு யாருங்கிறது இன்னும் வெளியே சொல்லாம இருக்காங்க. மா சுப்பிரமணியமா இருக்கலாம், இல்லைன்னா அவருக்கு மேல உதயநிதியா இருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய அது உண்மையான சாரு யாருன்னு இன்னும் தெரியல.
இப்போ மாசுக்கு ஏன் முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்காங்க? எல்லாரும் விரட்டி விரட்டி விட்டுருந்தாங்க.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகத்தை அதிகப்படுத்துது. அது 1ஆம் தேதி அவருடைய பிறந்த அதாவது புத்தாண்டை, ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு முதலமைச்சர் அவங்க அதை கொண்டாடுறாங்க. அவரை போய் பார்க்குறாங்க எல்லா அமைச்சரும். அதில் செந்தில் பாலாஜியை கட்டி பிடிச்சிட்டு செல்ஃபிக்கு செல்ஃபி எல்லாம் எடுக்க, போட்டோலாம் எடுக்க போஸ் கொடுக்குறாரு ஸ்டாலின்.
ம் ம்
ஆனால் மாசு வந்தோடனே ஏ போயா அப்படிங்கிற மாதிரி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இறுக்கமாக வச்சுட்டு பண்றாரு. அந்த வீடியோ அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் கொடுக்கல.
செந்தில் பாலாஜிக்கு முத்தம் மட்டும்தான் கொடுக்கல அப்படிதானே?
ஆமா ஆமா
இல்லை, செந்தில் பாலாஜி தான் ஏங்க அவன் அறிவுலகனா, எவனோ ஒருத்தன் பேரறிவாளனா, அவனை போய் முதல்ல கட்டி பிடிச்சி வீட்டில் கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்தாரு.
ஆமா, ராஜீவ்காந்தி கொலைவாளி, கொலையாளி.
அப்போவே இவங்களுடைய கேட்டகரி என்ன கேட்டகரின்னு நம்மளே ஒரு முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கடுத்து செந்தில் பாலாஜி இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணாருன்னு அந்த காலத்தில் நிரூபணமானது.
ஆமா,
இல்ல அப்ப அரசுக்கு பின்புலமா இருக்குது மிஷினரின்னு சொல்றீங்க இப்போ.
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
அவங்க தான் ஆணி வேர் தூண். சரி, ஆ ஆமா
ஆனா ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஜார்ஜ் பொன்னையன்ட்டு, நீ ஆட்சியில இருக்கிறதே நாங்க போட்ட பிச்சைடா அப்படின்ட்டாரு.
ஆமா, உண்மை சொல்லிவிட்டாரு.
இல்லை, அது உண்மைதானே, அது உண்மைதானே, அதில் என்ன சந்தேகம்?
ஆமா, உண்மை சொன்னாரு. அவர் மேல ஒன்னும் ஆக்ஷன் இல்லையே. அப்ப வந்து இவங்க அக்செப்ட் பண்ண
உண்மையை
உண்மையை சொன்னா எப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும்?
ஏங்க மோகன்சி லாசரஸ் என்ன சொன்னாப்ல?
நீங்க அவர் தான் பகிரங்கமா சொன்னாரு.
சாத்தான்களின் கூடாரமா இருக்குதுன்னு மோகன் சி லாசரஸ் சொன்னாரு.
ஆமா.
அன்னைக்கு எடப்பாடி ஆக்ஷன் எடுத்தாப்லையா? அன்னைக்கு பிடிச்சி போட்டு ரெண்டு மீன் மீச்சிருந்தா மிஷினரிகளுக்கு இவ்வளவு தைரியம் வருமா?
இவர் இப்படி பேசிட்டே இல்லை வேற, இதை மாதிரி மற்றவங்க பேசுவாங்களா?
இல்ல, திராவிடம் எல்லாமே ரெண்டு திராவிட
ஏ ரெண்டும் ஒரே கொட்டையில
அதே
கட்சியுமே ஒரே குட்டையில ஊறுன மட்டைகள்னு சொல்லிட்டு
மட்டை
அதே இது ஒரு சின்ன
காமராஜ் அன்னைக்கு சொல்லிட்டு
அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார்.
பையன் அந்த அந்த பாட்டி செருப்படுத்தி எறிஞ்சதை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணான்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு அப்புறம் அவனுக்கு பெயில் எடுக்க ஓடிக்கிட்டு
தனிப்படலாம்.
பாட்டியை காணோம், இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல அந்த பாட்டி.
என்னன்னு தெரியலையா?
ஆமா பாட்டி. அப்புறம் தாத்தா வந்தாரு. ஆமா தாத்தா வந்து அந்த பொங்கல் பரிசுன்னு இவங்க சொன்னாங்கன்னா களவாணி பயிர்வா ஒரு கிலோ 1000 ரூபாய் தாரணி அதையும் தராம விட்டுவிட்டான்னு கோவத்துல எல்லாம் வந்து வீசினார்.
ஆமா.
அதுவும் பொருட்கள் எண்ணிக்கை என்ன, அன்னைக்கு என்ன 28 பொருள் ஏதோ கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுவும் இல்லாம ஆக்கி விட்டாங்க. அவ்வளவு எட்டு ஜனங்களுக்கு
ஆனா நம்ம மக்கள் ரொம்ப ஞாபகம் மறதிக்காரங்க. அண்ணாதுரை, நம்ம மூக்குப்பொடி அண்ணாதுரை இருக்கார் இல்லையா, அவர் அந்த காலத்திலேயே ரூபாய்க்கு 3 படி தருவேன் அப்படின்னு சொல்லி அதுதான் பிரதான கோஷம்.
மூக்குப்படி என்ன தர.
இல்லைங்க, அது எப்படின்னா 3 படி அரிசி தருவோங்கிறது 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம்.
ஆ ஆ ஆ ஆ அது அதுக்கு பிறகு, அதுக்கு எலெக்ஷனுக்கு பிறகு ஜெயிச்ச பிறகு ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி 3 படி அரிசி தருவேங்கிறது அவருடைய மெயின் கோஷம்.
அது எலெக்ஷனுக்கு பிறகு, அது வெற்றி பெற்ற பிறகு.
அந்த கோஷத்தை வச்சுதான் அப்போ ஒரு பெரிய பஞ்சம் இருந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா.
அந்த கோஷத்தை வச்சுதான் காமராஜரை தோக்கடிச்சு வந்தாரு.
ம்.
அவளும் பொய் தானே, பொய்யில ஊர்ன பயில தானே
ஆமா.
இல்லைங்க, இப்போ மத்திய அரசு தரல, மத்திய அரசு சொல்ற தரல தரலன்னு சொல்றாங்கல்ல.
அந்த காலத்துல இருந்தே. ஆ
இப்போ மாநில சுயாட்சி இங்கே போர்வையில் இவங்களே இந்திய அரசுடைய பணத்தை அடிச்சு அடிச்சு எங்கடான்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்?
ஆ
ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் கலர் கலராக அடிச்சு விடுவானுங்க.
கலர் கலரா அடிச்சு விட்டுருவான், அடிச்சு விட்டுருவானுங்க.
ஐயோ இது பச்சை மண்ணுங்க, ஒருத்தர் மஞ்சள் மண்ணுங்க, இந்த கலருக்கு நியரஸ்டாக அடிக்கணுமே.
எது இருந்தாலும் கருப்பு சிவப்பு தாண்டி போகக்கூடாதுங்க.
போக.
இந்த பிறகு ஆந்திரா தாள் தாண்டா செல்லுமா, தமிழ்நாட்டு ரூபாய் இவனும் வாங்க மாட்டேக்கா அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி போயிடும்.
இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு அதாவது மூலம்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா?
ம்.
அவர் யார் தெரியுமா?
ம்.
பிஷப் கால்டுவெல்னு ஒருத்தர் வந்தாரு.
ம்.
ஆ ஆமா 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 ஆமா.
அவர் தான் இந்த திராவிடம்னு ஒண்ணு அங்க உருவாக்கி எவ்வளவு இதுவாக பண்ண முடியுமோ அந்த திராவிடம் ஆரியம் எல்லாத்தையும் வந்து இப்போ இது பண்ணி விட்டு போயிட்டாரு.
ஆமா.
சரி, அவர் காலத்துல உள்ளவர் தான் ரவீந்திரநாத் தாகூர். அவர் வந்து உடனே திராவிட உச்சல வங்கான்னு பாடிட்டாருன்னு சொல்லி இது இல்லை. அப்புறம் அதை என்ன செய்யறது? அப்புறம் முன்னால ஏதோ ஒரு புராணத்துல திராவிடம்னா ஒரு முக்கோண மூன்று பக்கம் இது கடலால் சூழப்பட்ட நீர்.
அதைத்தான் சொன்ன வந்தாங்க. அவரு சொன்னது நிலப்பரப்பு,
ஆதிசங்கரன் சொல்லியிருக்காரு திராவிடம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய
ஆ
நான் திராவிட சிசு, திராவிட சிசு.
நிலப்பரப்பு, திராவிட சிசு.
ஓஹோ, அப்போ
மங்கனமித்ரா கூட
அப்ப வந்து தமிழ்நாடு இந்த நிலப்பரப்புல இருந்து வந்திருக்குன்னு சொன்னார், அவ்வளவுதான்.
அப்போ இதே அப்போ திமுக வந்து தென்னாப்பிரிக்காவுக்கும் உபயோகமாகுமா? தென்னாப்பிரிக்காவுக்கும் மூணு பக்கமும் கடல் தான். அப்போ அங்கேயும் போயிருந்து
இவங்க சொல்ல வேண்டியது திராவிட சித்தாந்தம் வேற.
அது வேற, அது தீபகற்பம், அது வேற.
பிறகு தீபகற்பம் தானுங்க மூணு பக்கமும் கடலால் சூழ்ந்த பகுதி. அப்போ அங்கேயும் போய் இவங்க ஒரு கட்சி பிரான்ச் ஆரம்பிக்கலாம்.
இவருங்க எப்படி கேட்கிறாரு வேற, சரியான கேள்வி.
அதான் அதனாலதான் நாங்க முன்னாடியே சொன்னா மோடியும் வந்து திராவிடம்னு சொல்லிட்டு.
ஐயா எங்க
வரைக்கும் அந்த ஏரியா இருக்கு.
ஆமா, குஜராத் ஏரியா இருக்கு.
நிச்சயம் நம்ம தேசியவாதி யாரையோ நீங்க திராவிடம்னு சொல்லிடாதீங்க.
குஜராத் வரைக்கும் இருக்கு.
கேட்க கூடாது,
ஆனா கும்மிடி பூண்டியே தாண்ட மாட்டேங்குது.
தாண்ட மாட்டேங்குது. அது என்ன தப்பு செய்யும் போது மட்டும் தமிழன்.
அதை என்ன பண்ண, அதை என்ன பண்ண
அதாவது திராவிடர்களை பத்தி கும்மிடி பூண்டியை தாண்டா தெரியாது, பட் திராவிடம் அப்படின்னாக்க அது குஜராத் வரைக்கும்.
அதாவது நல்லது நடந்துச்சுன்னா அது உடனே திராவிட மாடல்.
சின்ன
தமிழ்நாட்டுல ஏதாவது இந்த மாதிரி கற்பழிப்பு, கொலை, கொள்ளை அதெல்லாம் நடக்கு பாருங்க, அதெல்லாம் தமிழன், அதை செய்தவன் தமிழன்.
ஆமா,
இதைத்தான் நான் chinnappa ganesan அடிக்கடி திராவிடியா மாடல் அப்படின்னு
ஆமா, அதுக்கு பேர் தான் திராவிடிய மாடல்.
கொஞ்சம் அவசரமா தூக்க கலக்கத்துல கேட்டோம்னா அது வேற மாதிரி கேட்குது எங்களுக்கெல்லாம். ஆமா ஆமா, அந்த கூடிய சீக்கிரம் அந்த திராவிட மாடல், திராவிடியா மாடல் எங்க.
ஒண்ணும் இல்ல, 2026ல நம்ம அவங்களுக்கு கொல்லி வைப்போம், சரியா போயிடும். அதுக்கப்புறம் அது பேச வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும்.
கொள்ளி வைக்கும் நம்ம
அதுக்கு வந்து இந்த பராசக்தி அம்மன் துணை புரியணும்,
துணை புரியணும்.
துணை புரியணும். நித்திய கல்யாணி தாய் வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் அத்தனை பேருக்கும், படித்த பட்டதாரி இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல புத்தியையும் இந்த திராவிட திருட்டு கூட்டத்தை ஒழிப்பதற்குள்ள போதிய அறிவையும் கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.